Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான நாளுங்க. நாளை நாள் வைகாசி மாதத்துடைய விசாகமானது வருதுங்க. வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாகம் ரொம்ப சிறப்பான ஒரு நாளாக கருதப்படுதுங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் சில சூட்சமமான பரிகாரங்கள் வந்து செய்யணுங்க. அது என்னங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ நாளை நாள் வைகாசி விசாகத்துடைய சிறப்பை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் இந்த சிறப்பான நாளில் இந்த பரிகாரங்கள் எல்லாமே செய்திடுங்க. தமிழ் மாதத்தில் ரெண்டாவதாக வரக்கூடிய மாதம் வைகாசி மாதங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் ரிஷப ராசியில் பயணம் செய்வார். ஸோ அதனால் இது ரிஷப மாதம் என்றும் அழைக்கப்படும். வைகாசி மாதத்துடைய சிறப்பே விசாக நட்சத்திரம் வரக்கூடியது தாங்க. விசாக நட்சத்திரம் மற்ற மாதங்களில் வருவதை காட்டிலும் வைகாசி மாதத்தில் வருவது ரொம்ப சிறப்பானதாக கருதப்படுதுங்க. இந்த வைகாசி விசாகத்தில் தான் முருகன் அவதரித்ததாக ஒரு வரலாறு இருக்குங்க. இந்த டைம் வைகாசி விசாகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிறப்பான புதன்கிழமையோடு வருதுங்க. அதனால் ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாக கருதப்படுதுங்க. ஸோ இந்த நாளில் நம்ம சில பரிகாரங்கள் செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த பரிகாரங்கள் என்னங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ என்ன பண்ணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க, வைகாசி விசாகத்துடைய முழு சிறப்பையும் இந்த வீடியோவில் இப்போ அதிரடியாக பார்க்கலாம். குறிப்பிட்ட சில மாதங்கள் வரக்கூடிய விசேஷ மற்றும் விரத நாட்கள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குங்க. அதிலும் அவை சில குறிப்பிட்ட கிழமைகளில் இணைந்து வரும்போது அதன் சிறப்பு கூடுதலாக இருக்குங்க. அப்படி வளமான வாழ்க்கை தரக்கூடிய வைகாசி விசாக நாள் புதன்கிழமையில இணைந்து வருதுங்க. இதற்கு அப்படி என்ன தனி சிறப்பு உள்ளது என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். பொதுவாக நினைத்தது நடக்க வேண்டும், நம்மளுடைய வேண்டுதல்களும் வழிபாடுகளும் இருமடங்கு பலனை அள்ளித்தர வேண்டும் என்றால் வைகாசி வரக்கூடிய விசாக அந்த நட்சத்திர நாளில் விரதம் இருந்து மன உருக முருகப்பெருமான வழிபாடு செய்ய வேண்டும். அவருக்குரிய மந்திரங்கள், பதிகள் ஆகியவற்றெல்லாம் அன்று பாராயணம் செய்ய வேண்டும். எதுவுமே நமக்கு தெரியல, படிப்பறிவு இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. எளிமையாக ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை மட்டுமே அல்லது முருகனுடைய ஓம் சரவணபவ என்ற ஆறெழுத்து மந்திரத்தை மட்டுமே அன்றைய நாள் உச்சரித்தா கூட போதுமான அளவுக்கு நமக்கு பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். அதே போல் இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கிழமையோடு வைகாசி விசாகமானது வருது. அது ஒரு தனி சிறப்பாக கருதப்படுது.
வைகாசி மாதம் என்பதே மிகவும் அற்புதமான மாதமாக கருதப்படுது. பொதுவாக வைகாசி மாதம் முருகப்பெருமானுக்கு மட்டுமல்லாமல் அம்பிகை வழிபடுவதற்கு ஏற்ற மாதமாகவும் கருதப்படுது. இந்த மாதத்தில் வரக்கூடிய அனைத்து செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள் விசேஷமானவை. இந்த நாட்களில் அம்பிகை வழிபட்டு அருளை பெறுவதற்கு ஏற்ற நாளாகவும் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டில் வைகாசி விசாகமானது மே இருபத்தி ரெண்டாம் தேதி வருது. மங்களகரமான புதன்கிழமையோடு விசாக நட்சத்திரம் ஒன்றாக இணைந்து வருது. புதன்கிழமை என்பது புதன் ஆதிக்க நிறைந்த நாளாகும். அதனாலேயே புதன்கிழமை புதன் வாரம் என்று அழைக்கப்படும். திருப்பதி ஏழுமலையானுக்கு மட்டும் அதிக அளவில் முடிக்காணிக்கையெல்லாம் செலுத்துவது இந்த ஒரு நாளில் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ இப்படி புதன்கிழமையோடு வைகாசி விசாகம் வந்திருக்கிறதுனால இதற்கேற்றவாறு நாம் பரிகாரம் செய்யணும்னு சொல்லப்பட்டிருக்கு. புதன், மகாலட்சுமி, முருகப்பெருமான் ஆகியோருக்கு மிகவும் உகந்த நாளாக இருக்கக்கூடிய இந்த நாளில் நாம் பரிகாரம் இப்படி செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. விசாக நட்சத்திரம் குரு பகவானுக்கு உரியது. விசாக நட்சத்திரம் ஞானத்தை வழங்கக்கூடிய நட்சத்திரம். இதன் அதிதேவதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முருகப்பெருமான். அதே போல் நவக்கிரகங்களில் செவ்வாய்க்குரிய அதிபதியாக விளங்குவது முருகப்பெருமான். ஸோ புதன் மற்றும் மகாலட்சுமி செல்வ தலத்திற்கு உரியவர்கள். அதே போல் முருகப்பெருமானுக்கும் அனைத்து விதமான நன்களையும் அளித்து மங்களகரமான வாழ்வை தரக்கூடிய கிரகங்கள் என்று கூட சொல்லலாம். ஸோ அதனால தான் செல்வம் பெருக இந்த நாளன்னைக்கு இந்த ஒரு வழிபாடு முறையை ஃபாலோ பண்ணி வழிபாடு செய்யணும் என்று சொல்லப்படுது. அந்த வழிபாட்டு முறையை தான் இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். என்னங்கிற வழிபாட்டு முறையை அனைவருமே தெரிஞ்சுக்குங்க. வைகாசி விசாகம் வரக்கூடிய அன்று காலையிலையும் மாலையிலையும் மகாலட்சுமி மற்றும் முருகப்பெருமானுடைய திருவுருவ படங்களுக்கு செவ்வரளி பூக்கள் வந்து சாத்தி வழிபாடு செய்ய வேண்டும். இருவேளையும் விளக்கேற்றி அம்பாளுக்குரிய லலிதா சகஸ்ராமோ, அபிராமி அந்தாதி போன்றவற்றை பாடணும். அதே சமயம் முருகனுக்குரிய கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் ஆகியவற்றை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அன்று பாராயணம் செய்யணும், இல்லை ஒளிபரப்பு செய்யணும். அதோடு இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தையும் அன்று செய்யணும். ஒரு தட்டை எடுத்துக்கோங்க, அதில் அழகாக கோலம் இட்டுக்குங்க. அதன் மீது கொஞ்சம் சில்லறை காசுகளை வைக்க வேண்டும். அவற்றுக்கு மஞ்சள், சந்தன, குங்குமம் இட்டு அச்சுகளை அதில் இட்டு தீப தூபம் காட்டி மனமாற வேண்டிக் கொள்ள வேண்டும். இதை பண்ணதுக்கு பின்னாடி பால் பாயாசம் போன்ற ஏதாவது ஒரு இனிப்பு வகைகளை நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யணும். இப்படி செய்யறதுனால வீட்டில் என்றைக்குமே குறையாத செல்வமும் மகிழ்ச்சியும் நிலைத்து இருந்து கொண்டே இருக்கும். மகாலட்சுமியுடைய அருளும் முருகப்பெருமானுடைய அருளும் முழுவதுமாக உங்களுக்கு கிடைக்கும். பூஜை செய்த சில்லறை காசுகளை அதுக்கப்புறம் நைட்டு வீட்டில் பணப்பெட்டியில் நீங்கள் எடுத்து வைத்து விடலாம். ரொம்ப சிம்பிள் பரிகாரம், ஆனால் பவர்ஃபுல்லான பரிகாரம். இது செய்கிறதுனால என்னென்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். பலன் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
புதன்கிழமையில வரக்கூடிய வைகாசி விசாகத்தன்று விரதம் இருந்து வழிபாடு செய்கிறதுனால நினைத்த காரியங்கள் உங்களுக்கு அப்படியே நடக்க ஆரம்பிக்குங்க. அது தவிர ஞானம், செல்வம், நீண்ட ஆயுள் ஆகியவற்றையெல்லாம் நீங்கள் வாழ்க்கையில் பெறலாங்க. திருமண தடை, காரிய தடை போன்ற தடைகள்லாம் இருக்கிறதெல்லாம் விலகி வெற்றிகள் வந்து பெருகுங்க. வைகாசி விசாக நாளில் புனித நதிகளில் நீராட சான்ஸ் கிடச்சதுன்னா கண்டிப்பாக புனித நதிகளில் நீராடி உங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது போன்றவற்றை கூட செய்யலாங்க. இதெல்லாம் செய்தீங்கன்னா பல ஜென்மங்களில் செய்த பாவங்கள் நீங்கும் என சாஸ்திரங்களில் குறிப்பிடப்படுது. அதனால் வைகாசி விசாகத்தன்று கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க நினச்சா தாராளமாக தர்ப்பணம் கொடுக்கலாம். அதுவும் நீங்கள் புனித நதிகளுக்கு பக்கத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து தர்ப்பணம் கொடுக்கலாம். வைகாசி விசாகம் முருகப்பெருமான் மட்டும் இல்லாமல் யமதர்ம ராஜாவும் அவதரித்த தினமாக சொல்லப்படுது. இதனால் யம பூஜையை இந்த நாளில் செய்து வழிபாடு செய்கிறது நல்லது. இதனால் யமபயம் நீங்கும், ஆயுள் பலம் பெருகும். அர்ச்சுனன் சிவனிடமிருந்து பசுபத ஆயுதத்தை பெற்றதும் இதே நாளில் தான். அதனால் இந்த நாளில் நாம் என்ன வழிபாடு கடவுளை நினச்சி செய்தாலும் அந்த வழிபாட்டால் நமக்கு பலவிதமான யோகங்கள் வந்து உண்டாகும். அதனால் இந்த வைகாசி விசாகத்தை மட்டும் மிஸ் பண்ணிடாமல் வைகாசி விசாகத்தில் நான் சொன்ன பரிகாரத்தை செய்திடுங்க. ஸோ இந்த வைகாசி விசாகம் இந்த டைம் இந்த கிழமையோடு வர்றதுனால இந்த பரிகாரம் செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இவ்வளோ நேரம் வைகாசி விசாகத்துடைய நாளன்னைக்கு செய்ய வேண்டிய பரிகாரத்தை பார்த்துட்டோம். இப்போ வைகாசி விசாகத்துடைய சிறப்பு பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த விசாக நட்சத்திரம் ஏன் இந்த நாளில் மட்டும் சிறப்பு அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து கேட்பீங்க. அதனால் வைகாசி விசாகத்துடைய சிறப்பு தெரியாதவங்க இந்த வீடியோவில் வைகாசி விசாகத்துடைய சிறப்பை தெரிஞ்சுக்குங்க. வைகாசி விசாகத்தில் முருகப்பெருமானை வழிபாட வேண்டிய நேரமும் படைக்க வேண்டிய நைவேத்தியமும் கொஞ்சம் சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. வைகாசி விசாகம் முருகப்பெருமான் அவதரித்த திருநாள் என்பது தான் இந்த நாளுடைய ஸ்பெஷலு. அதனால தான் இந்த நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்பவர்களுக்கு வேண்டிய வரங்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. இந்த நாளில் முருகப்பெருமானுக்குரிய கந்தசஷ்டி கவசம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி உள்ளிட்ட பாடல்களை பாடுறது, இந்த ஒளிபரப்பு செய்து கேட்குறதெல்லாம் முருகப்பெருமானுடைய அருள் முழுவதுமாக நமக்கு கிடைக்க செய்யும். வைகாசி விசாகம் விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடிய முறையும் பூஜை செய்யக்கூடிய முறைகளும் படிக்க வேண்டிய மந்திர நைவேத்தியத்தையும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். தெரியாதவங்க அதை கொஞ்சம் தெரிஞ்சுக்குங்க. பரிகாரம் செய்கிறத பார்த்துட்டோம். இப்போ நாம் என்ன நைவேத்தியம் படிக்கணும் அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான நாட்களில் ஒன்று வைகாசி விசாகம். இந்த நாளில் தான் முருகப்பெருமான் அவதாரம் எடுத்ததாக புராணங்களில் சொல்லப்படுது. மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருந்தாலும் அவற்றில் கிருத்திகை மற்றும் விசேஷ நட்சத்திரங்கள் இந்த விசாக நட்சத்திரத்தெல்லாம் சொல்லலாம். அதாவது கிருத்திகை மற்றும் விசாகம் இந்த ரெண்டு நட்சத்திரங்களும் முருகப்பெருமானுக்குரிய முக்கிய நட்சத்திரங்கள் என்று சொல்லலாம். இந்த முக்கியமான நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்னைக்கு விரத வழிபாடு நாட்களாக சொல்லப்படுது. இந்த நாட்களில் நாம் முருகப்பெருமானை வழிபாடு செய்யணுங்கிறது கட்டாயம் அவசியமாக சொல்லப்படுது.
சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய ஆறு தாமரை மலர்களில் தவிழ்ந்த ஆறு குழந்தைகளை வளர்த்தெடுத்த கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கக்கூடிய விதமாக சிவபெருமான் அளித்த வரத்தால் கிருத்திகை நட்சத்திரம் முருகனுக்குரிய விரத நாளாக மாறியது. அதே போல் முருகப்பெருமான் விசாக நட்சத்திரத்தில் அவதரித்ததால் விசாக நட்சத்திரமும் அவருக்குரியதாயிற்று. இதனால தான் விசாக நட்சத்திரம் ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறது சொல்ல வரேன். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் விசாக நட்சத்திரோடைய சிறப்பையும் இந்த நட்சத்திரம் வரக்கூடிய இந்த புதன்கிழமையில் நாம் செய்ய வேண்டிய சூட்சம பரிகாரத்தையும் பார்த்தோம். கண்டிப்பாக இந்த பரிகாரம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். வைகாசி விசாகத்தில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் இந்த பரிகாரத்தை செய்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.